வணக்கம், nerupputhamizhan. csk இனிமே உருப்படுறதுக்கான ஒரே ஒரு வழி தான் இருக்குது. இனி ஒன்றும் பண்ண முடியாது. அடுத்த வருஷம் தயவு செய்து இந்த நாற்பத்தி மூணு வயசில் இருக்கக்கூடிய தோனி நோனி இவனுங்களெல்லாம் தூக்கி குப்பையில் போட்டுவிட்டு அவனுங்களெல்லாம் எடுக்காமல், அதுக்கப்புறம் இந்த ஜெய்சங்கர், ஹூடா, என்னங்கடா ஹூடா ஹூடா எங்கேயுமே விளையாண்டது இல்லைங்க. இன்டர்நேஷ்னல்லையே அவனுக்கு வாய்ப்பு கொடுத்தானுங்க, அவன் எங்கேயுமே விளையாடலை. அதுக்கப்புறம் அந்த ஜடேஜா, அப்புறம் இது வரைக்கும் ஒரு சிக்ஸ் கூட அடிக்கலை. யார் மொத மொதல் ஓப்பனிங் இறக்குனீங்களே, நியூசிலாந்தினுடைய நம்பிக்கை ரக்ஸின்னு, அந்த ரக்ஸினு சச்சினு கக்சின்னு அவன் ஒரு சிக்ஸ் கூட அடிக்கலை. ஆனால் ஒரே ஒரு சிக்ஸ் அடிச்சிருக்கான்னு நினைக்கிறேன், வரலாற்றில் சாதனை பிடிச்சிருக்கான். இந்த சிவம் டுபே, ஜடேஜா இவங்களெல்லாம் தூக்கி குப்பையில் போட்டுட்டு என்னைக்கு நீங்கள் ஒரு நல்ல இளம் வீரர்கள் எடுக்கிறீங்களோ அப்போ தான் நீங்கள் உருப்படுவீங்க. இல்லைன்னா டேய் தெரியுமா நாங்கள் அஞ்சு அவார்டு ஆறு அவார்டுன்னு எழுதி வச்சுக்கிட்டு எல்லாரும் அப்படியே அறவே காட்டில் அடுத்த வருஷம் எல்லாம் போய் சேர வேண்டியது தான்.